ஹாய் வணக்கம். வேற்றுமையின் வகை. நேற்று நம்ம முதலாம் வேற்றுமை பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை. இப்போ இரண்டாம் வேற்றுமையின் உருபு வந்து ஐ, ஓகேவா? இந்த ஐ வந்து எந்த பெயருடன் இணைகிறதோ அது எப்படி ஆகுது அப்படின்னா செய்யப்படும் பொருளாக மாறுகிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த பாருங்க, கபிலர் பாணரை புகழ்ந்தார். அப்புறம் கபிலரை பாணர் புகழ்ந்தார். இந்த இடத்துல இந்த ஐ இங்கே வருது, ஓகேவா? அப்புறம் இந்த இடத்துல ஐ இங்கே வருது, கபிலரை அப்படிங்கிற இடத்துல வருது. ஸோ இந்த ஐ வந்து இந்த கபிலர், இந்த பாணர் அப்படிங்கிற பெயருடன் சேர்ந்து என்னவா மாறுது அப்படின்னா ஒரு செய்யப்படும் பொருளாக மாறுகிறது, ஓகேவா? இப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து இந்த இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படிங்கிற ஆறு பேட்ஸ்லுமே நல்லா வரும், அதாவது சேரும், ஓகேவா? இப்போ ஆக்கல் அப்படின்னா ஒன்று உருவாக்குறது, அழித்தல் அப்படின்னா ஒன்று அழிக்கிறது, அடைதல் அப்படின்னா ஒன்று சேர்றது, அடைகிறது, நீத்தல் அப்படின்னா ஒன்றுலேருந்து வெளியே வர்றது, ஸோ நீக்கிறது, ஒத்தல் அப்படின்னா ஒன்று ஒத்து போகிறது, அந்த ஒத்து போகிறோம் நம்ம வந்து சில வார்த்தைகளுக்கு அது, உடைமை அப்படின்னா உடைதல் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த ஆறுலுமே இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து சேரும், வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay friends, thank you.